Hello friends and viewers and subscribers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். ஓகே சொல்லு டார்லிங், ஏதோ ரெடியாக நின்றுருக்க, எங்கே போகணும்?
டைம் ஆச்சு, நடங்க சீக்கிரம். தம்பிக்கு புக்ஸ்க்கெல்லாம் லேபிள் வாங்கிட்டு வரணும்.
லேபிளை வாங்க போகிறேன்.
ம்
ஓகே போகலாம், என்ன பண்ணுறது? இல்லை ரெடி ஆயிடுச்சா? ரெடி பண்ணிட்டியா? ஓகே, லேபிள் வேறு என்ன வாங்கணும்?
கொஞ்சம் பென்னு பென்சில்லாம் வாங்கணும்.
ம் லேபிள், பென், பென்சில் மூணு தான் வாங்கணும் கரெக்டாக? பேச்சு பேச்சோடு தான் இருக்கணும். அங்கே போயிட்டு அப்புறம் என்னெல்லாம் அப்புறம் பண்ண போகிறலாம் யாருக்கு தெரியும். ஓகே, ம் நீங்கள் வந்து லேபிள், பென்சில், பென்னு மூணு தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டுன்னா என்ன அலப்பறை பண்ண போகிறாங்களோ யாருக்கு தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும். போய் தான் பார்க்கணுமே.
இருக்கு. ஒன்று எடுத்துக்கலாமா? ரெண்டா?
ஆ
ரெண்டு எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னம்மா பின் எடுக்கிற?
பேஸ்கெட்டு கீழே எடுத்து வந்துருக்கணும், இங்க சும்மா வச்சிருந்தாங்க.
பேஸ்கெட் எதுக்கு பேஸ்கெட் எடுத்திருக்கப்போ?
ஏ வழி விட்டு போ அப்படி கொஞ்சம்.
என்ன டிஃபன் பாக்ஸில் கை வைக்கிறாளே?
என்ன பிள்ளைங்க படிக்கிறாங்களா இல்லையா, ஃபர்ஸ்ட் சோறு முக்கியம் இல்ல, பாக்ஸ் எடுக்கணும்.
அப்படியா? ஏம்மா நீ வந்து என்கிட்ட சொன்னது லேபிள், பென்சிலு, பென்னு மூணு தான்.
நான் சொல்லும் போதெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா, சின்னவனால எந்த பாக்ஸ் திறக்க முடியும்? இந்த பாக்ஸ் ஈஸியா திறக்கலாம்ல. போதும்.
நல்லா இருக்காம்மா?
நல்லா இல்லை,
நல்லா இல்லையா?
நல்லா இல்லை.
என்னம்மா சொல்கிறேன்?
நான் படு.
ஏ இந்த கண்ணு தெரியாதவங்கெல்லாம் போடுறாங்கல்ல ஒரு கண்ணாடி, அந்த மாதிரி இருக்காம்மா?
ம்
ரியலி?
நீ போடு.
அம்மா ஒரு நாள் டி மார்ட்டில் நம்ம லிஃப்டில் உள்ளே இருக்கும்போது லிஃப்ட்டு ஆஃப் ஆயிடுச்சுல்ல.
ம் மாட்டிக்கிட்டு. ம்
ஸோ கொஞ்ச நேரத்தில் உசுரே போயிடுச்சு.
தம்பி சின்னவன் பயந்துட்டான்.
சின்ன ஒரு சின்னவன் பயந்துட்டான் ரொம்ப.
அப்போ வந்து லிஃப்ட்ல தான் வரமாட்டேன்.
இது என்ன ஆகுதுன்னா, நீ தனியாக வரும்போது மட்டும்தான் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
அதானே பார்த்தேன்.
என்னம்மா குரங்கு பொம்மையெல்லாம் எடுக்கிற, புலி பொம்மையெல்லாம் எடுக்கிற,
ஏய் சிங்கம் இது,
சிங்கமா அது? எனக்கு
அனிமல்ஸே தெரியும். உன்னையெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண தெரியல. இது பாரு, உன்ன மாதிரி திரும்பி பாக்குது பாத்தியா? எங்க போனாலும்
அதானம்மா திரும்பி பாரு.
நீங்க இந்த இது
ம், சின்ன குட்டிஸா எடுத்துக்கிறியா?
இது நல்லா இருக்குல்ல?
உனக்கு நீ உக்காந்துக்கோ.
நானா நான் உட்காந்துப்பேன், ஆனா விழுந்துருச்சுன்னா என்ன பண்ண?
ஆ, நல்லா இருக்குல்ல? ஆ,
அது உடஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு தான் அது.
அதுதான் நம்ம என்னோட ஆசையா?
என்னோட முடிக்கு கரெக்டா இருக்கும்.
ஏம்மா உன்னோட முடி கரெக்டாக இருக்காது.
கொண்டை போட்டு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ சும்மா ஏதாவது இருக்கும்.
ஏம்மா அது ரெடிமேடுமா அது?
இது என்னது?
நான் சொல்லுவேன், இந்த மாடு இருக்குல்ல, அதில் காதில் தோடு குத்தி இருக்கும்ல, அந்த லோன் மாடெல்லாம் வந்து தோடு போட்டிருப்போம், அந்த மாதிரி இருக்குமா?
என்ன இது நல்லா இருக்கா? சிட்டி எப்படி இது நல்லா இருக்கா?
எடுத்து காட்டுமா கொஞ்சம்? இதுவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குமா? நல்லா இல்லை, வேறு கலரில் எடு. ஆமாம்.
ஏய் போய்
ஓ, பேக் கவர்ஸ் மட்டும் தான் ப்ளூ கலரில் இருக்குது. அது வந்து என்ன மாதிரி?
உங்ககிட்ட நான் ஒரு எல்லோ கலர் சுடிதார் வச்சிருக்கேன்ல, எதுக்கு செம்மையா இருக்குங்க.
ஆமாம்ல, எது காட்டு? இதுவா?
ஆ இப்படி திரும்ப எனக்கு வச்சா தோடு போட்டிருக்குன்னு தெரியல, உனக்கு வச்சு பார்க்கலாம்.
ஐயா பயங்கரமாக இருக்குமா? எப்படி நல்லா இருக்காது?
ஆ
இதை வச்சு காட்டுமா?
ஏன் போட்டாதான் தெரியும். இது பாரு,
சூப்பராக இருக்குமா? தோடு சூப்பராக இருக்குது. ஆனால் உன் மூஞ்சிக்கு அது செட் ஆகலை. தோடு அழகாக இருக்கு. ஆனால்
மூக்கு அப்படி கிள்ளிடுவேன், போயிடுவோங்க. தேடிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு கிளிப் வாங்கணும்.
காட்டுமா?
நல்லா இருக்கா பாருங்க.
இந்த ஸ்டோன் நல்லா இருக்குமா? பட்டு அது கோல்டு. என்ன என்ன கலர்மா அது?
பிங்க் கலர்ல ஒயிட் ஸ்டோன் வச்சது.
பிங்க் கலர் ஒயிட் ஸ்டோன் வந்து நீயும் பிங்க் கலராக இருக்குமா, அதனால செட் ஆகுது பாரு. கலர் பாருங்க, உன்னோடது பிங்க்கு, அதுவும் பிங்க்கு. ஒரே கலரில் வந்து மேட்ச் பண்ணி போடக்கூடாது.
எருமை இப்ப போடுறதுக்கு இல்ல, எப்பவுமே போடுறதுக்கு அது.
எப்பவுமே போடுவியா?
ம்
எப்பவுமே போடுறதுக்கு தலையில் அப்படி என்னம்மா வச்சுக்கிற?
நாலு நாலே நாலு முடி வச்சிருக்கேன். நீங்க அது வேணாங்க போடாதீங்க. இது நல்லா இருக்கா பாரு.
ஆ, இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா?
எது இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்துட்டு இது வந்து ரொம்ப கோல்டாக இருக்குமா?
நல்லா இருக்கா எனக்கு?
உன் உன் கலருக்கு செட் ஆகாது.
நீ போயிடு எங்கேயாவது கம்மு.
என்னம்மா கண்ணாடியெல்லாம் போட்டுனுக்கிற?
ஏய் கம்மல்
என்னம்மா வீட்டில் மாட்டுற கண்ணாடியெல்லாம் வந்து காதில் மாட்டுக்கிற?
எருமை கண்ணாடி இல்ல, கம்மல் அது.
வேற என்ன அது? ஏ கண்ணாடி தெரியுதுமா? ஐயோ ஏ சூப்பராக இருக்குமா? காட்டு, கையில் போடு.
ஏய்
ஆ சூப்பராக இருக்குமா? அழகா இருக்கு. இது நல்லா இருக்குமா?
ஆனா எனக்கு பிடிக்கல.
உன்னோட ஃபேஸ்க்கு அழகா இருக்கு. பிடிக்கலையா? அதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது, என்ன பண்றது?
பேனன்
சரி, பேண்ட் எடுக்கணும். ஏம்மா நீ குள்ளமா இருக்குமா?
இது பாரு.
ஸ்டூல் போட்டு ஏறுமா மேலே? அதுக்குதான் ஹைட்டாக வரலன்றது.
ம்
சார் பாரு ஸ்டூல் எடுத்துட்டு வராரு. இதுக்கு தான் ஹைட்டாக வளரணும் அப்படின்றது.
என்ன இப்ப
நீ தான் என்ன குள்ளையா இருப்புன்னு சொல்லல. இப்போ இப்போ குள்ளையா இருக்க பாரு, எவ்வளோ ஹைட் சேர் உனக்கு வேணுமா? இருந்தாலும் அசிங்கம் வேணுமா உனக்கு?
ஆ உண்மை தானே சொல்றாங்க. போ டம்முனது உழப்பர். ஐயோ
இதுக்கு தான் வந்து வளரணும் அப்படின்றது.
பாரு இப்ப எவ்வளவு வளர்ந்துருக்கேன் நான்.
யாரு நீயா? அதில் பாதி சேர் தான்மா இருக்கு.
இது நல்லா இருக்குல்லங்க.
எது கலர் சூப்பராக இருக்குமா?
இது
அந்த ட்ரெஸ் மேட்ச் ஆகுமா? ஆனால் சைடில் வந்து ஒயிட்டாக இருக்குமா, அது மேட்ச் ஆகாது. ஆ
இது
ஆ இது சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு. அது ரியலி நல்லா இருக்குமா. போட்டு வச்சு பாருமா,
இது
எடுத்து கையில் எடுத்து பாருமா. எது எது இது காட்டுமா?
இதெல்லாம் குட்டி பசங்களுது. இதெல்லாம்
இன்னொன்று காட்டுமா?
இதா இது இப்பதானே காட்டினேன்.
இது கையில் வச்சிருக்க. ஆ நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா.
இது பிங்க்.
பிங்கா? அது உனக்கு பிங்க் வந்து எப்பவுமே செட் ஆகாதுமா உனக்கு.
ஏய் my favourite colour pink.
அதுவா?
ஆமா. ஏ வாங்க, இங்க பயமா இருக்கு.
எது
ஏ வாங்க,
பயமா இருக்கா? என்னம்மா இறங்க முடியலையா?
இறங்குற பிரச்சனையில விழுந்துட்டு அசிங்கமா போயிடும்.
ஒயிட் கலரா?
ஆமா.
என்ன நெயில் பாலிஷா?
ஆ white colour.
நீயே ஒரு ஒயிட் கலராக இருக்குமா, அது எதுக்கு நெயில் பாலிஷ் ஒயிட்டாக கேட்குறேன்?
கேடு.
ஆ
ஓகே.
ஏ உனக்கு இந்த கலர் நல்லா இருக்குமா? இந்த red colour super. Red colour தானம்மா அது? எங்க பாரு, சூப்பராக இருக்கும்ல?
இது
ரெட் கலர் சூப்பராக இருக்கும். வச்சு தான் பாரு கூட. அது எப்படி மக்கீன் இந்த இது என்ன கலர் இருக்கு தெரியுமா?
ப்ளூ. ப்ளூ. நிறைய பட்டர்ஃப்ளை பாரு.
எப்படிம்மா
கிளிப்பு.
உன்ன மாதிரி இருக்கு பட்டர்ஃப்ளை, சூப்பராக இருக்குமா?
ம் ஒன்னு எடு, தலையில வச்சு பாக்குறேன்.
வா, உன்ன மாதிரி பறக்குதுமா. எல்லாமே உன் ட்ரெஸ் கலர்லேயே இருக்குமா அந்த பட்டாம்பூச்சி பாரு.
சரி என்ன பார்த்த உடனே பறக்குது பாரு எல்லாமே.
உன்னை பார்த்தா நான் அட கடவுளே, ராசா கடவுள் கூட பொறுத்துக்காதுமா, உண்மையாக சொல்கிறேன்.
வா வா வந்து எடு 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 அப்படின்னு.
ஆ
சரி வாங்க போல.
உன்னோட சேம் கலர் இருக்கு பட்டர்ஃப்ளை எல்லாமே.
அண்ணா இது எவ்வளவு வரும்னா?
Thousand seven
இது
hundred five hundred வரும்.
அது எவ்வளோனா?
Five hundred.
இது இந்த இது மாதிரி மட்டும் தானா?
ம், அதான் சேரோட வரும்.
இது இது மட்டும்னா எவ்வளோ சொன்னீங்க?
Five hundred.
ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒண்ணு வாங்கிட்டுனா ரெண்டு பேருக்கு சண்டை வரும்.
ரெண்டு தான் வாங்கணும்.
வீட்டில் வந்து ஒரு பேனா, ஒரு பென்சிலு, ஒரு லேபிள் மட்டும் தான் வாங்க தான் வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஒன்று, டிஃபன் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு கிடையாது, அது இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வெளியே இருந்து போகிறதுக்கு அது குழந்தைங்களுக்கு.
ஏய் அப்படிதான் சொல்லி வாங்கிட்டு வருவாங்க. இல்ல
இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய வச்சுக்கிறாங்க.
இது ஒண்ணு
அது ஸோ
எவ்வளோ இருந்தாலும் ஆசை
ஆசை வந்து குறையாது.
ஆ
பெருசா வாங்க, சின்னதாக வாங்க எப்படியா?
ஸோ அந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டு கூட்டு வந்துக்கிறாங்க. இன்னும் கீழெல்லாம் போய் என்ன பண்ண போகிறாங்களோ யாருக்கு தெரியும் தெரியல. இன்னும் கீழே போகல.
சரி வாங்க.
Okay thanks sir.
மேலே கூட போய்.
என்கிட்ட தயவு செய்து பேசாத.
ஏமா
எல்லாம் எல்லார்கிட்ட சொல்லி மானத்தை வாங்குறப்போ இனிமே நீ யாரோ நான் யாரோ யாரும் இல்ல.
சரி டார்லிங், சரி டார்லிங், உனக்கு என்ன டார்லிங்?
உங்க போயிடு,
சரி ஆ டார்லிங், சரி கோபப்படுங்க கோபப்படுங்க.
நீ போயிடு ஒழுங்கு மரியாதை. பெண்ணா?
பெண்ணா அது? பெண்ணா?
நம்ம பெண்ணு மாதிரி எந்த அறிகுறியும் தெரியல.
நம்ம கத்தி மாதிரி இருக்கு. ஓ பெண்ணு ஓன் பண்ணி காட்டுமா? ஓன் பண்ணி காட்டு தம்பி. ஓ எல்லாமே பெண்ணா அது? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணு. ஆக்சுவலி காட்டுற தம்பி. வாவ்,
தம்பி இங்கு பெண் காட்டுப்பா.
ஓ சூப்பராக இருக்கு.
எதுன்னே தெரியலையே இதுல. இது மட்டுமா?
இது வந்து கத்தி மாதிரியே வந்து பெண்ணு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. என்னம்மா எழுதுற?
ஐயோ இங்க எடுத்துட்டு வாங்க.
ஆ
எங்க எழுதவே இல்லைங்க, எழுதவே இல்லைங்க.
இங்கு பெண்ணா? ஏண்டி ஃபர்ஸ்ட் பேனலில் இங்கு ஊத்துறி, இங்கு ஊத்தாம எப்படி எழுதுறான்? வா, இது வந்து பார்க்கர் பென். ஓ என்ன ப்ரைஸ் வருது இது?
தம்பி இந்தப்பா இதா இது ஃபைவ் ஃபிஃப்டி வரும்.
ஆ ஃபைவ் ஃபிஃப்டியா? இப்போ நம்ம ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆ
இது டூ ஃபிஃப்டி வரும்.
ஒரு நிமிஷம்.
சமர்ப்பிக்கிறேன்.
சரி ஃபோர் டுவெண்ட்டி கொஞ்சம் ஞாபகம் சொல்லு. ஃபோர் டுவெண்ட்டி வேறு மாதிரி இருக்கு. பார்க்கர் பென் அது.
ஆ பார்க்கர், இது பார்க்கர் தான்.
இது
இது ஃபைவ் ஃபிஃப்டி வரும்.
ஃபைவ் ஃபிஃப்டி.
அப்பா சாமி, நல்லா ஸ்கூல் படிக்கும்போது டென்னோ டுவெண்ட்டி ருபீஸோ நினைக்கிறேன்.
ஃபைவ் ஃபிஃப்டியா? இது நம் நம்ம ரேஞ்சுக்கெல்லாம் வந்து பார்க்கர் பென்னு தான் சூட்டபுளாக இருக்கும். கரெக்டா?
ஹலோ, என்ன ரேஞ்சு நீங்க?
ஆ ரேஞ்சா? ஏம்மா என்ன நினச்சிட்ட? பார்க்கர் பென்னா சும்மாவா? Five hundred rupees.
யாருக்கு அந்த பெண்ணு?
ஆ
ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு பார்க்கர் பெண்ணா?
எனக்குமா?
உனக்கு எதுக்கு?
ஆ ஏன் நான் எழுதக்கூடாதா பார்க்கர் பெண்ணில்? என்னம்மா சொல்கிறேன்?
இது டூ ஃபிஃப்டி வரும்.
டூ ஃபிஃப்டி இது பார்க்கரா? Two fifty okay, two ஃபிஃப்டியில் வாங்கிக்கலாம். Five hundred, two fifty, four hundred எது வாங்கிக்கலாமா?
ம், அங்கே ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்று இருக்கு பாருங்க.
எது வாங்கிக்கலாம்?
இதோ இங்கே.
அது உனக்கு தான்மா கரெக்டாக இருக்கும்.
அது வாங்கிக்கலாம்.
அது உனக்கு தான் கரெக்டாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ வாங்கியிருக்காங்க பாருங்க.
இங்க பாருங்க என்ன இருக்கு இதுல, ஒண்ணுமே இல்ல. இது உங்களோடது, இது ஒரு பென்னு.
ஒரு கூரை ரப்பம் வாங்கியிருக்காங்க. ஆ
எனக்குன்னு வாங்கினதே இது மாத்திரம் தான் வாங்கினேன்.
பார்த்துக்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கம் பர்ச்சேஸ் இங்கே பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சு.
ஆக்சுவலி இப்ப போய் சாப்பிட போறோம்.
நெக்ஸ்ட்டு வெளியே கூப்பிட்றாங்க, எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரில. பார்த்தா பார்த்தா தெரியும்.
நீ தான் சொன்ன ஏதாவது வாங்கி தரேன்னு, நீ வாங்கி தந்தா வரல, நான் இங்கே இருக்கேன் போ.
இந்த வீடியோஸ் வந்து சரி ஓகே வாங்கி தரேன். உனக்கு உனக்கு இல்லை அதான்.
ம்.
இன்றைக்கி வந்து பர்ச்சேசிங் முடிஞ்சது. இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பாருங்கள்.
இது பேரு பர்ச்சேசிங் இல்ல.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye சொல்லுங்கள்.
Bye bye.
ம் பாய் பாய்.